நல்லா தமிழ் ஆரோக்கியம் வேணாமல் இன்றைக்கி நான் வந்திருக்காங்க இப்போது அவதராஜ் டெக்ஸ்டைலில் இப்போ வந்திருக்காங்க சூட்டில் இருக்காங்க இதை சூட்டில் பெரிய மேனுஃபேக்சர் இருக்காங்க இதெல்லாம் வந்து சாரி சூட் புட்டு எல்லா வெரைட்டி இருக்காங்க நீங்கள் ஓ டைமிங்கு வந்துட்டு விசிட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி சூட் வேணும் சூட் இருக்காங்க சாரி இருக்காங்க இந்த மாதிரி சாரி வேணும்னா சாரியில் நிறைய வெரைட்டி இருக்காங்க நான் ஓ டைம் ஃபுல்லாக வெரைட்டி காட்டிக்கலாம் இது பாருங்கள் இதை ஃபுல்லாக அவுட்லெட் இருக்காங்க இதெல்லாம் நிறைய வெரைட்டி போயிருக்காங்க இது பாருங்க சாரி வேணும்னு சாரில நிறைய வெரைட்டி இருக்காங்க இது பாருங்க இந்த மாதிரி வெடிங் கலெக்ஷன் வேணுமா சில்க் சாரி வேணுமா இந்த மாதிரி கேட்லாக் ஐட்டம் வேணுமா நிறைய வெரைட்டி இருக்காங்க வந்து என்ன ஐட்டம் வேணும் இந்த மாதிரி வேணுமா இந்த மாதிரி குர்த்தி வேணுமா இந்த மாதிரி வெரைட்டி நிறைய இருக்காங்க நீங்க ஓட்டா விசிட் பண்ணிக்கோங்க நிறைய வெரைட்டி இருக்காங்க எல்லா தமிழ்நாளுக்கே வணக்கம் இன்னைக்கு வந்து பட்பு சாரி இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லா போறாங்க இப்போ வெரைட்டி எத்தனை வந்திருக்காங்க வெரைட்டி இருக்காங்க பட்டு சாரி பாக்கலாம்னு பட்டு சாரி நம்ம கிட்ட வந்து தேர்ட்டில இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க கம்மி ரேன்ல இருந்து கம்மி ரேன்ல இருந்து ஹெவி ரேன் நமக்கு எல்லா வெரைட்டி இருக்காங்க ஒரு இதை வந்து நம்ம ஓன் ப்ராடக்ட் இருக்காங்க நான் வேற கிட்ட யாருக்கிட்ட வாங்க மாட்டேன் ஓன் ப்ராடக்ட் இருக்காங்க சூரத்துல வந்தோம்னா சூரத்துல வந்துக்கோங்க சூரத்துல நமக்கு வந்து பெரிய பில்டிங் இருக்காங்க சுரானா ஒ ஒன் ஜீரோ ஒன்ல இருக்காங்க நம்ம கிட்ட ஷாப் நம்பர் இருக்காங்க தௌசண்ட் போர் தௌசண்ட் போர் நம்ம சோப் நம்பர் இருக்காங்க இதெல்லாம் நீங்க கீழே நம்பர் கால் பண்ணிக்கோங்க மெசேஜ் பண்ணிக்கோங்க நிறைய வெரைட்டி நான் ஒரு வெரைட்டி உங்க காட்டிக்கலாம் இது பாருங்க இந்த மாதிரி பட்டு சாரியில வேணும் பட்டு சாரில நிறைய வெரைட்டி இருக்காங்க இப்போ இது பாருங்க புல்லா பட்டு சாரியில கலை டிசைன் நிறைய இருக்குங்க ஓட்டி வெரைட்டி பாத்துக்கோங்க இதுல பாருங்க துணி பாருங்க துணி ஃபுல்லா சோப்டா துணி இருக்காங்க நிறைய வெரைட்டி இருக்காங்க இதுல இந்த மாதிரி நிறைய டிசைன் டிசைன்ல நிறைய இருக்காங்க பாருங்க அப்புறம் இதை மாதிரி பாருங்க இதை பட்டு சாரி இருக்காங்க இது பாருங்க

இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்காங்க நிறைய வெரைட்டி இருக்காங்க பாருங்க பாக்ஸ்ல வேணும் பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க பிளாஸ்டிக் பாக்ஸ் வேணும் பிளாஸ்டிக் பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்கா இது பாருங்க இது பிளாஸ்டிக் பாக்ஸ் பாக்கணும் இந்த மாதிரி பேக்கிங் வரும் இந்த மாதிரி ஃபுல்லா பேக்கிங் இருக்காங்க இது வந்து வெட்டிங் போடணுமா செல்லிங்ல போடணும் இந்த மாதிரி போடணும்னு போட்டிக்கலாம் நம்ம கிட்ட வெரைட்டி நிறைய ஒன்னைக்கு தேவையான இருக்காங்க இது பாருங்க ஃபுல்லா ஃபினிஷிங் பாருங்க துணியில துணியில நிறைய வெரைட்டி இருக்காங்க இது மாதிரி

இந்த மாதிரி ஒர்க் சாரி வேணும்னா இந்த மாதிரி பாருங்க பக்குல ஒர்க் பண்ணியிருக்காங்க இதை பாருங்க ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க இதை பாருங்க இதை ஃபுல்லா ஒர்க் பாருங்க இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்காங்க ஃபுல்லா பினிஷிங் இருக்காங்க இதுல ஒன்னு துணி வாங்கணும் துணியில ஃபுல்லா பினிஷிங் இருக்காங்க ஃபுல்லா கேரண்டி இருக்காங்க இதை பாருங்க கலர் பாருங்க கலர் ஃபுல்லா சூப்பரா இருக்காங்க ஒயிட் கலர்ல டிஜிட்டல் பிரிண்ட் வேணும்னு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வேற இருக்காங்க இதை பாருங்க ஃபுல்லா டிஜிட்டல் பிரிண்ட் இருக்காங்க இந்த மாதிரி வெரைட்டி நிறைய இருக்காங்க இப்ப பேக்கிங் இந்த மாதிரி வரும் பவுச் பேக்கிங் வேணும் பவுச் பேக்கிங் இருக்காங்க பாக்ஸ் பேக்கிங் வேணும் பாக்ஸ் பேக்கிங்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க இப்போ சோப் ஃபேப்ரிக்ல பாக்கணும்னா இது பாருங்க இது வந்து சோப் சில்க் இருக்காங்க பட்டு சாரி இல்ல ஹெவி ரேஞ்ச் இது துணி பாருங்க எவ்வளவு இருக்காங்க இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க இது பாருங்க கலர் டிசைன் பார்க்கணும் கலர் டிசைன் நிறைய இருக்காங்க இந்த பாருங்க கலர் டிசைன் பாருங்க இந்த மாதிரி ஃபுல்லா கலர் டிசைன் இருக்காங்க நீங்க ஒரு டைம் கால் பண்ணிக்கோங்க இல்லன்னா மெசேஜ் பண்ணிக்கோங்க சூரத் வரோம்னா இந்த டைம்ல நம்ம கால் பண்ணிக்கோங்க நம்ம வண்டி வந்து உங்க ஸ்டேஷன்ல இஸ்டல ஒரு நியரஸ்ட்ல இருக்காங்க நமக்கு ஃபேக்ட்ரி இருக்காங்க நியரஸ்ட்ல இருக்காங்க இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து பிப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு இப்போ பிப்டி இயர்ஸ் பிப்டி இயர்ஸ்ல நமக்கு வெரைட்டி இருக்கு பாருங்க அப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லா சில்க்கில் வேணும் இந்த சில்க்ல நிறைய வெரைட்டி இருக்காரு இருக்காங்க இது ஃபுல்லா சில்க் ஐட்டம் இருக்காங்க சில்க்ல நிறைய வெரைட்டி பாக்ஸ் ஐட்டம்லாம் பாக்ஸ் ஆயில நிறைய வெரைட்டி இருக்காங்க அப்புறம் குர்த்தி வேணுமா குர்த்தி த்ரீ பீஸ் டூ பீஸ் இந்த மாதிரி வேணும்னா நிறைய வெரைட்டி இருக்காங்க நீங்க ஓவட்டம் ஃபுல்லா வெரைட்டி பாத்துக்கோங்க நிறைய வெரைட்டி ஓட்டம் ஒன்னு தேவை இருக்காங்க இங்கே இப்ப இந்த மாதிரி பாக்கணும்னு நிறைய வெரைட்டி இருக்காங்க இந்த மாதிரி பண்டல் பாக்கணும் இந்த மாதிரி பண்டல் இருக்காங்க இது இதை வந்து சைனா ஃபேப்ரிக் இருக்கா இப்போ நியூ போராங்க போய் வெட்டிங் கீ அப்புறம் பார்ட்டி வேர் டைப்ல இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும் பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க இதெல்லாம் மாதிரி நிறைய வெரைட்டி உங்க இங்க வண்ணிக்க தேவை இருக்காங்க கீழே நம்பர் போட்டிருக்காங்க மெசேஜ் பண்ணிங்கோ நிறைய வெரைட்டி இருக்காங்க வணக்கம்